என்ன வேணா பண்ணட்டும், அது அவங்க
இந்த வண்டியை தூர எடுங்களேன். இது
போலீஸ் வந்து சிபிசிஐடி ரெக்கவரி பண்ணோம். ஏன் பண்ணலை அப்படின்னு கேட்குறோம். அதுக்கு நாங்கள் தடயத்தை மறைக்கிறதுக்காக வந்து நாங்கள் அந்த செக்ஷன் போட்டிருக்கோன்றாங்க. அதெல்லாம் கரெக்டு. 41 சம்மன் போட்டு அவரை கூப்பிட்டுருப்பாங்க விசாரணைக்கு. இந்த 41 சம்மனில் ஒருத்தன் தடயத்தை மறைக்கிறான்னா விசாரணைக்கு ஒத்துழைப்பு தர மறுக்கிறான். அப்போ விசாரணைக்கு ஒத்துழைப்பு தர மறுத்தால் அந்த செக்ஷனில் என்ன சொல்கிறான்னா அவனை ரிமாண்ட் பண்ணணுன்றான். ஏன் ரிமாண்ட் பண்ணலை? அப்போ நாளைக்கு வேற ஒருத்தன் ஒரு கொலை பண்ணிட்டு வர்றான், அவனுக்கு இதே மாதிரி 41 சம்மனை போட்டு விசாரிச்சு அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க, வேணா ஒரு செக்ஷனை மட்டும் போட்டுட்டு நீ சார்ஜ் ஷீட் போட்டு அவனை அப்படியே அனுப்பி விட்ருவாங்களா? இதுதான் நியாயமாக இருக்குது இங்கே. அதான் நான் சொன்னாலும் அப்பயே சொன்னேன், VIP accused, middle class accused, low class accused, நிறைய டைப் ஆஃப் அக்யூஸ்ட் இருக்காங்க போல இருக்கு. ஆல் are equal before லாங்கிறது எதை நோக்கி போகுதுன்னு தெரியல.
இப்போ முடிஞ்சிச்சு 10 மணிக்கு.
யோசிச்சு சொல்கிறேன்னு இருக்காங்க. என்ன ஆர்டர் வேணாலும் போடட்டும், மேலே ஒருத்தர் இருக்கான், அவன்கிட்ட தான் நம்ம முறையிடுவோம். அவ்வளோதான்.
நீதிமன்றத்து மேலே உங்களுக்கு
சட்டப்படி செஞ்சாலே போதும் எங்களுக்கு. நீதிமன்றம் மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறேன். டைம் கூப்பிட்டு சார் அவங்க அதை பண்ணாங்க இதை என்ன சார் இது, ஏன் மெரிட்டில் ஆர்டர் போடுங்க. இப்போ இவரை விட்டுட்டீங்க சார், பல்ல பிடுங்கின கட்டிங் பிளேயர் எங்கே சார் கொண்டு வருவீங்க? இவரை விட்டுட்டீங்க, கேஸுக்கு வேணுமா வேண்டாமா? கொலை கேஸ் நடக்கு, அருவா ரெக்கவரி பண்ணல, என்ன ஆகும்? மெட்டீரியல் அப்ஜெக்ஷன் இல்லைன்னா அந்த கேஸ் என்ன ஆகும்? இது ஒரு பேசிக்காக விசாரணை அதிகாரிக்கு சாதாரணமாக இது தெரியும்.
இல்ல அவங்க இல்ல கட்டிங் பிளேயர் இல்ல, கல் இல்ல அப்படின்னு சொல்லி
அது வேற, தடயத்தை மறைச்சதுக்காக போட்டிருக்காங்க, தடயத்தை மறைச்சதுக்காக போட்டிருக்காங்க. ரத்தம் பட்ட ட்ரெஸ் எடுக்கல, கார் இருக்கு, காரை ரெக்கவரி, பிரைவேட் கார்ல வந்து கூட்டு போறாங்க, ட்ரெயின்ல கூட்டு போல, ட்ரெயினை ரெக்கவரி பண்ண சொல்லல, பிரைவேட்டா ஒரு காரை அமர்த்தி ஒருத்தனை கூட்டு போறாங்க, அந்த காரை ரெக்கவரி பண்ணணும். இதெல்லாம் வந்து சாதாரண மனுஷனுக்கெல்லாம் நடக்கும்போது போலீஸ் ஆஃபீஸருக்கு மட்டும் எதுக்கு நடக்காதா இது? இப்படி பண்ணலை அப்படின்னா அவர் என்ன சொல்றாங்க, தடயத்தை மறைச்சிட்டாங்கன்னு நாங்கள் ஒரு அடிஷனலாக ஒரு செக்ஷன் போட்டிருக்கோன்றாங்க. தடயத்தை மறைச்சிட்டாங்கன்னு ஒரு செக்ஷன் போட்டீங்க, அப்ப எப்ப அவர் தடயத்தை மறைச்சாரோ அப்ப அவர் விசாரணைக்கு ஒத்துழைக்கலன்ற அர்த்தம் அதானே சார்? அப்ப 41 சம்மன் போட்டு அவரை விசாரிக்கும் போது எவன் ஒருவன் விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லையோ அவனை ரிமாண்ட் பண்ணணுன்றது சட்டம். ஏன் அன்னைக்கு அவங்க அதை ரிமாண்ட் பண்ணலை? அப்ப வந்து எல்லாரும் சேர்ந்து வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்களா? இது எங்களுடைய கேள்வி.
அரசு தரப்பு வழக்கறிஞர், சிபிசிஐடி தரப்பு வழக்கறிஞர் ஏதாவது வாதத்தை முன் வச்சாராங்க?
சிபிசிஐடி தரப்புல வந்து வழக்கறிஞரே வரல சார். ஆக்சுவலாக இது வந்து ஹியூமன் ரைட்ஸு கேஸ் சார். ஆக்சுவலாக ஹியூமன் ரைட்ஸ் கேஸ்னாலே இந்த கோர்ட்டுக்கு உள்ள பவர் வந்து ரொம்ப
ஆமா,
அதிகாரம் வந்து குறைவு தான். இந்த கேஸை வந்து பிஆர்சி நம்பர் போட்டிருக்கணும், இது சிசி நம்பர் போட்டிருக்காங்க. இதை பிஆர்சி நம்பர் போட்டு இதை கமிட்டல் தான் பண்ணணும். செக்ஷன் 30 ஹியூமன் ரைட்ஸ் ஆக்ட் படி இதை பண்ணலை இந்த கோர்ட்டில். நம்ம சொன்ன உடனே சரி அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க. இருந்தாலும் கமிட்டல் வரும்போது நான் அடுத்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன்.
இல்லை, இப்போ அதுக்கான அந்த கட்டிங் பிளேடும் இதுவரை ரெக்கவரி பண்ணல அவங்க.
அவங்க சிபிசிஐடி வந்து பண்ணல சார். கட்டிங் பிளேயரே பண்ணாமல் நீங்கள் என்ன சார் பல்ல எதை வச்சு சார் போடுங்கன்னா நாளைக்கு கேள்வி கேட்போம். அவர் சொல்லுவார், அவர் தரப்பு பல்பீர் சிங் தரப்புல ஒரு வழக்கறிஞர் வருவார், பல்ல பிடுங்கின கட்டிங் பிளேயரை கைப்பற்றிருக்கீங்களா அப்படிம்பாரு. பிடுங்கலை.
என்ன செய்ய போறீங்க?
அப்போ இந்த கேஸை வந்து வீரியமாக கொண்டு போகக்கூடாது சொல்லி சிபிசிஐடி போலீஸாரே.
அவர் சொல்லுவாரு செக்ஷன் அதுக்கு போட்டிருக்கோம் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. அவரு நாங்கள் அப்படி புடுங்கவே இல்லைன்னு சொன்னா என்ன பண்ண போறீங்க?
ஏதாவது கேஸை நிறுத்தி போக செய்யக்கூடிய முயற்சி நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதான் இது முறையாக சிபிசிஐடி வந்து விசாரணை முறையாக நடத்தலை, முறையாக செய்யலை.
விசாரணை என்ற பெயரில காப்பாற்றுவதற்கு நடக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை. வேணா எப்படியும் ஒரு விசாரணை பண்ணி ஆகணும்.
அதிகாரி
ஒருத்தனுக்கு பல்லு போச்சேன், வாயில பல்லு இல்லை, அவனும் கீழே விழுந்துட்டேன்னு சொல்ல மாட்டேன்றேன். அப்போ வேற வழி இல்லை, இப்போ சார்ஜ் ஷீட்டு போடணும். இப்போ சார்ஜ் ஷீட்டு போடுறாங்க, அது நியாயமாக போட வேண்டியதானே? எல்லா கேஸும் இப்படி தான் இது பண்ணுறாங்களா? சிபிசிஐடியில் எத்தனையோ கொலை கேஸ் போகுது. அந்த கொலை கேஸ்லலாம் அருவாளை ரெக்கவரி பண்ண முடியவில்லை, சட்டை ரத்தம் பட்ட சட்டையை ரெக்கவரி பண்ண முடியவில்லை, சம்பவத்துக்கு உபயோகப்படுத்திய காரை ரெக்கவரி பண்ண முடியவில்லை, அதனால் தடயங்களை மறைக்கிறார். தடயங்களை ஒருத்தன் மறைச்சா அவனை ரிமாண்ட் பண்ணிட்டு அவன்கிட்ட கன்ஃபஷனை வாங்கி அது எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? போலீஸ் செய்யணும்ல சார்.
இதில் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேஸில் வந்து சார் இதில் வந்து நடத்திருக்காங்களா சார், ஒரு 4/2023 ஒரு கேஸில் சிபிசிஐடி கேஸில் அவர் வந்து அந்த கம்ப்ளைனண்ட் வந்து எஸ்சி, பிலாங்ஸ் டு எஸ்சி.
சாதாரண ஆளுக்கு ஒருத்தர், மற்றவங்களுக்கு ஒருத்தர்.
இவங்க அந்த வழக்கு எப்படி விசாரணை நடத்திருக்காங்கன்னா அந்த விசாரணை அதிகாரிகள் அனைத்தரும் எஸ்சியாக இருக்கிற மாதிரியே அந்த செக்ஷனை நீத்து போகிற அளவுக்கு செய்கிற அளவுக்கு வேலைகளை சிபிசிஐடி ரொம்ப தெளிவாக செஞ்சுருக்காங்க.
தடயங்களை மறைத்தால் உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். இதுதான் சட்டத்தில் சொல்கிறது. வழக்கறிஞர் மகாராஜன்
புகாரில் வந்து ஒரு 7-8 பேர் அக்யூஸ்டை வந்து பேரை சொல்லியே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட பையன் வந்து பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த சிறுவன் பாதிக்கப்பட்டிருக்கிறான்.
மகாராஜன்
அப்போ எஸ்சிஎஸ்டி ஆக்ட் போட்டால் இது செஷன்ஸுக்கு பிசிஆர் கோர்ட்டுக்கு போயிடும், பெரிய பிரச்சனை வரும்னு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா எஸ்சிஎஸ்டி ஆக்ட் போடாமல் முதல்ல ஒரு இதை கொண்டு வர்றாங்க.
தடயங்களை.
இல்லை அவன் கிறிஸ்டியன் இதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க அதுக்கான ப்ரூஃபை கொடுத்துட்றாங்க, அவன் இந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பையன் அப்படின்ட்டு.
பட்டியல் சமூகம்,
அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 8 பேரையுமே சேர்த்துட்டோம்னா ஒரு 4 பேர் பிலாங்கிங் டு பேக்வேர்டு கம்யூனிட்டியாக இருக்கான். அப்போ அது பிசிஆர் கேஸ் அழகாக அதில் மேட் அவுட் ஆயிரும். அப்படி மேட் அவுட் ஆச்சுன்னா பிசிஆர் கேஸுக்கு பிசிஆர் கோர்ட்டுக்கு போயிடும், பெரிய பிரச்சனை வந்துரும்ட்டு அந்த 4 பேரையும் அக்யூஸ்ட்லேருந்து தூக்கி விட்டுட்டு அந்த 8 பேரில் 4 பேர் வந்து பிலாங்கிங் டு ஷெட்யூல் காஸ்டாக இருக்கான் பாருங்க, அவனை மட்டும் அக்யூஸ்டாக போட்டால் அப்போ இவரும் பட்டியல் சமூகம், அக்யூஸ்டும் பட்டியல் சமூகம், பிசிஆர் செக்ஷன் வந்து மேட் அவுட் ஆகாது.
பட்டியல் சமூகத்தை அவர் பட்டியல் சமூகம்
என்ன கிடையாது, என்ன சார் நியாயம் இதெல்லாம்?
அப்படிங்கிறத ரொம்ப சிபிசிஐடி ரொம்ப தெளிவான வேலைகளை எப்படியெல்லாம் மறைக்க
இப்போ ஏன்னா எவ்வளோ நேரம் நேரம்
ஒரு 10 நிமிஷம் 3 மணிக்கு சொல்லியிருக்காங்க.
முடியுமோ அப்படியெல்லாம் மறைக்கும்.
சந்தோஷமா இருக்கு.
நேரம் எவ்வளோ நேரம் கொடுத்துருக்காங்க?
அது இன்னும் எத்தனை 5 மணியா
3 மணி 3 மணி
அவங்க இனிமே ஆர்டர்ஸ் அவங்க இனிமே போட வேண்டிய, அவங்க இப்போ பெயில் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க.
எவ்வளோ நாள் எடுத்துக்கிடுவாங்க.
நாங்கள் பெயில் இதில் வந்து ரெக்கவரி பண்ணாத கேஸில் கொடுக்கக்கூடாது இந்த ஆட்சேபனே வச்சுருக்கோம். கொடுக்கறது கொடுக்காது கோர்ட்டோட டிஸ்கிரிப்ஷன்.
இல்லை, இப்போ பெயில் கொடுத்தா கூட இன்னும் தடயங்களை
பெயில் கொடுத்தா கேன்சலேஷன் போவோம் சார். தடயங்களை செக்யூர் பண்ணணும், அதுக்கு இவரை வந்து ரிமாண்ட் பண்ணி ஆகணும், அந்த பெயிலை கேன்சல் பண்ணணும்னு போவோம்.
இல்லை ஒருவேளை தடயங்களையோ மனுதாரையோ மிரட்டக்கூடிய சூழ்நிலையா இருக்காதா காவல்துறைங்கும்போது இன்னும்?
அது ஓஹோ, அன்னைக்கு என்னைக்கு சம்பவம் நடந்ததோ அடுத்த நாள்ல இருந்து மீடியாவே மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்களை விடுவாங்களா சார்? எல்லாத்தையும் தான் மிரட்டுறாங்க.
மிரட்டல் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது.
மிரட்டல் நடந்துட்டு இப்போது வரைக்கும் அந்த
மிரட்டல். வடநாட்டை சேர்ந்த ஒரு அதிகாரி வந்து இங்கே முகாமிட்டு எத்தனையோ பேரை சந்திச்சு இந்த வழக்கை வாபஸ் பெற வைக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணியிருக்காரு.
சொல்லிடுவோம். இப்போது கூட புகார் கொடுத்த
இல்லை, யார் அவரு?
அவர் பேர் ஜாங்கிரி சார்.
அந்த அருண்,
ஜாங்கிரியா?
ஆமாம் சார்.
இதுல இன்னும் ஒரு இதுல போனா அந்த புகார் கொடுத்த அருண்குமாருடைய அம்மாவுக்கு இதே காவல்துறையிலிருந்து கடிதம் வந்து எந்த இதாவது அந்த குடிசை மாற்று அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் சொல்லி அந்த பகுதிக்கு வந்து அந்த அம்மாவை ஆபாசமான வார்த்தைகளாக இது பண்ணி ஒரு போலியான ஒரு கடிதத்தை வந்து எழுதியிருக்காங்க. அதே காவல்துறை அதிகாரிகள் தான்ங்கிறத எங்களால் நிரூபிக்க முடியும். இப்படி வந்து அந்த வழக்கை நீத்து போகணும், அவங்கள பயங்காட்டணும், அவங்கள அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தணும்னு சொல்லி சாட்சிகளை மிரட்டுகின்ற அந்த நோக்கத்தில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், போலியாக அந்த அம்மா மேலே வந்து இந்த மாதிரி பொய்யான ஒரு புகாரை கொடுத்து, அந்த நாங்கள் வந்து பாபநாசம் டேமில் வாழ்கிறவங்க, எங்களுக்கு வந்து இந்த அம்மா வீட்டுக்கு அடிக்கடி வந்து காவல்துறை அதிகாரிகள் வராங்க, வேறு வேறு விரும்பத்தகாத நபர்கள்லாம் வராங்கன்னு சொல்லி ஒரு போலியான ஒரு கடிதத்தை அவர் பணி செய்கின்ற இடத்துக்கு எழுதி அனுப்பி அவங்களுக்கு தொடர்ந்து இந்த காவல்துறை டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருக்குது.
மன உளைச்சல்.
மன உளைச்சலையும் மனவேதனையும் தொடர்ச்சியாக ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறது இந்த விட்னஸுக்காக. இவங்களுக்கு விட்னஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்க வேண்டியது இந்த அதிகாரி, இது காவல் இதுடைய நீதிமன்றத்தினுடைய இது இருக்குது, அதிகாரம் இருக்குது. விட்னஸுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும்.
ஒரு போலீஸ் 2500 ரூபாய் ஜிபேல வாங்கியிருக்காரு.
தொடர்ந்து
அவர் மேலே நடவடிக்கை எடுக்காம ஏன் வச்சுட்டு இருக்காங்க?
என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
ஜிபேல வாங்கியிருக்காரு. லஞ்சத்தை வந்து ஜிபேல வாங்கினா முதல் போலீஸாக இருப்பார் போல இருக்கு.
அந்த அந்த லஞ்சத்தை வாங்கிட்டு அந்த 2500 ரூபாய் ஜிபேல வாங்கின அதிகாரி தான் இவருக்கு மொட்டை பெட்டிஷன், அந்த பெட்டிஷனை போட்டிருக்காரு. அந்த மொட்டை பெட்டிஷன் இருக்கா? இந்த இருக்குல்ல, இதான் பாதிக்கப்பட்ட அந்த அம்மா
சரி, நீங்கள் இப்போ இல்லை, நீங்கள் இப்போ அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறீங்க? இப்போ
சார், கோர்ட்டோடைய உத்தரவுக்காக காத்திருக்கிறோம்.
காத்திருக்கு.
காத்துட்ருக்கேன்
இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் வந்து அந்த உத்தரவு வந்துடும். ஒருவேளை அவங்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டால் இந்த ஜாமீனில் நடத்தப்பட்ட அந்த முறைகேட்டை எதிர்த்து நாங்கள் வந்து ஹைகோர்ட்டை அப்ரோச் பண்ணலான்னு இருக்கோம் சார். அப்ரோச் பண்ணி இவங்களெல்லாம் ரிமாண்ட் பண்ணி அதை ரெக்கவரி பண்ணால் மட்டும்தான் அது வந்து தீரும்.
இந்த கேஸ்.
அதே போல் வந்து ட்ரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷன் இந்த சிசி நம்பர் இந்த கோர்ட்டுக்கு வராது. பிஆர்சியாக போட்டு இதை ஹியூமன் ரைட்ஸ் கோர்ட்டுக்கு வந்து இதை மாற்றணும். அதுக்கப்புறம் அங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வேறு ஊருக்கு கொண்டு போகணுன்னு போடலான்னு இருக்கிறேன். இங்கே நடந்தால் அது செட் ஆகாது, நெருக்கடிக்கு ஆளாயிரும்
எங்களுக்கு நீதி கிடைக்காது. நீதி நாங்கள் நீதிமன்றத்தை நம்பி இருக்கிறோம். ஆனால் நீதி எங்களுக்கு வந்து இது பண்ணணும்.
சார். ஒரு ரிட்டையர்டு ஆஃபீஸர், சாரி, ஒரு சஸ்பெண்டட் ஆஃபீஸர் அவர் தல்பீர் சிங் வந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணி வச்சுட்டாங்க. அவருக்கு வந்து கரண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய போலீஸார் வந்து அவர்கிட்ட நடந்துக்கிற கனிவான அந்த அந்த நடவடிக்கையை பார்த்தீங்கன்னா அவருக்கு அவ்வளோ பாதுகாப்பு. அவங்க குனிஞ்சி அவருக்கு இன்னும் சல்யூட் அடிக்கிறத பார்த்தீங்கன்னா ஒருவேளை இவர் திரும்ப வேலைக்கு வருவார், நம்மளை விட பெரிய ஆஃபீஸராக வந்துடுவார், அவர்கிட்ட நம்ம சில சாதகங்களை பண்ணணுன்றதுக்காக.
இல்லை, இது அவர்
எதுக்கு சார் போலீஸ்க்கு இந்த வேலை?
இல்லை, இதில் அதிகாரிங்கனால இந்த.